மதுரை அலங்காநல்லூரில் அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்_பி_உதயகுமார் ஆலோசனைகளை வழங்கினார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அலங்காநல்லூர் பேரூர் கழக அதிமுக சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்_பி_உதயகுமார் அவர்கள் தலைமை தாங்கி தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான பல்வேறு முக்கிய ஆலோசனைகளை பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். அலங்காநல்லூர் நகரச் செயலாளர் அழகுராஜா அவர்களின் சிறப்பான ஏற்பாட்டில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் மற்றும் கருப்பையா, ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் வாவிடை மருதூர் ஆர்_பி_குமார், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் மூடுவார்பட்டி ஜெயச்சந்திரமணியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் மனோகரன், அலங்காநல்லூர் பிரதிநிதி முரளி உள்ளிட்ட ஒன்றிய கிளை மற்றும் பேரூர் கழக நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நிர்வாகிகளிடையே உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் ஆர்_பி_உதயகுமார் அவர்கள் பேசும்போது, தமிழக தேர்தலில் எஸ்ஐஆர் ஒரு முக்கிய அங்கமாக விளங்குகிறது. ஒருவருக்கு தேர்தலில் இரட்டை வாக்குரிமை அளிப்பதை தடுக்கவும் கள்ள ஓட்டு பதிவிலிருந்து காக்கவும் எஸ்ஐஆர் முறை மூலம் இரட்டை வாக்குரிமை இல்லாத ஒரு நிலை உருவாக்கப்படும். இதன் மூலம் தேர்தல்கள் நேர்மையாக நடத்தப்படும் என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் வெற்றிக்கு பூத் கமிட்டி நிர்வாகிகளின் பங்கு எவ்வளவு முக்கியமானது என்பது குறித்தும் அவர் விரிவாக எடுத்துரைத்தார்.
அலங்காநல்லூர் வாடிவாசல் சொன்னா உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் வாடிவாசல்ல நின்று நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பெருமைமிகு பகுதியில நீங்க இருக்கீங்க. இப்ப அலங்காநல்லூர் வாடிவாசலுடைய உரிமையை பாதுகாக்கிறது அதிமுக தான். நம்ம அதிமுக கட்சியில தான் அந்த உரிமைக்காக போராடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இங்க சேர்மனா இருந்தார் ரவிச்சந்திரன். நம்ம இருக்கிற போது இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மாணிக்க எம்எல்ஏ சொன்னாரு, கருப்பையா சொன்னாங்க. இன்ன தேதி வரைக்கும் சட்டமன்றத்துல பேசிட்டோம், எல்லா கட்சியும் பேசிட்டாங்க, அதை திறக்கிறதுக்கு வழியே இல்லை. மிக விரைவில் பொதுச் செயலாளருடைய ஆணையை பெற்று அலங்காநல்லூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையை மீண்டும் திறப்பதற்கு, அதை பாதுகாப்பதற்கு அதிமுக முன்களமாக நின்று போராடும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்ப இன்னைக்கு எல்லாமே ஏமாத்துறாங்க மக்களை. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்தாங்க, அது எத்தனை நிறைவேறிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எதுவும் நிறைவேற்றல, பதினஞ்சு சதவீதம் கூட நிறைவேற்றல. ஆனா ஸ்டாலின் பச்சை பொய் சொல்றாரு, நாங்க தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம். இது எதிர்கட்சியில இருக்கிற போது தேர்தல் வாக்குறுதி. இப்ப ஆளுங்கட்சியில என்ன தெரியுமா சொல்றாங்க? இங்க ஒரு மாவட்ட அமைச்சர் இருக்காரு, ஒரு லட்சம் பேருக்கு பட்டா தர போறாங்க. பட்டா நாம வேணா போடுவாங்க, பட்டா எங்க கொடுக்குறது?
எப்படிங்க நாலு மாசத்துல ஒரு லட்சம் பேருக்கு பட்டா கொடுக்கணும்னா அதுக்கு விதிமுறை இருக்குல்ல. இலவச நான் வருவாய்த்துறை அமைச்சரா ஏழு வருஷம் இருந்திருக்கேன். அம்மா முதலமைச்சரா இருக்கிற போது அஞ்சு வருஷம் இருந்திருக்கிறேன். நாலு வருஷம் அண்ணனுடைய தலைமையில நாலு வருஷம். ஒரு வருஷத்துக்கே ஒரு லட்சம் கொடுக்கறதுக்கே நான் அத்தனை மாவட்ட செயலாளரை, மாவட்ட ஆட்சித்தலைவரை கூப்பிட்டு பேசி பேசி தான் கொடுக்க முடியும். அதுல ரெகுலர் ஸ்கீம் இருக்கு, ரெகுலரைசேஷன் ஸ்கீம் இருக்கு, அதுல மானியத்துல வந்தது இருக்குது. இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்கணும்னா அதுக்கு விதிமுறைகள் இருக்கு. ஆனா வாய் கூசாம, அதான் நான் சொன்னேன், வருகிற மார்ச் நம்முடைய டிசம்பர் ஏழாம் தேதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையிலே உலக சாதனை படைக்க போறாரு. ஒரு லட்சம் பேருக்கு பட்டான்னு சொல்லி பட்ட நாமத்தை போட போற உலக சாதனை இந்த மதுரையில நடக்க போகுது. நம்ம வாங்க எல்லாரும் பார்ப்போம். கொஞ்சம் கூச வேண்டாமா பொய் சொல்றதுக்கு? இப்ப வரும்போது கூட மாணிக்கம் சொல்லிட்டு இருந்தாரு, ஒரு முக்கியமான அதிகாரி அவர் தொலைபேசியில வந்து, என்ன உங்க இதுல ஏதாவது குறைகிற இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, நான் இல்லைங்க முன்னாள் எம்எல்ஏங்க, நீங்க இன்னார் எம்எல்ஏ கேளுங்க அப்படின்னு. இன்னும் இன்னார் எம்எல்ஏ யாரு முன்னாள் எம்எல்ஏ யாருன்னே தெரியாம இருக்காங்க இவங்க. இவங்க எப்படி ஒரு லட்சம் பேருக்கு பட்டா கொடுக்கறது? அது அதிகாரி சொன்னா பாவம் அவர் பதவி போயிரு, அதுக்காக நான் அதிகாரி சொல்லாம சொல்றேன். ஒரு எந்த விதமான இதுவும் பார்த்துட்டீங்கன்னா எல்லாத்துலயுமே முறைகேடு, எதுவுமே தெரியல. இப்ப சோழவந்தான் தொகுதியில நமக்கு வெற்றி வாய்ப்பு போனோட்ட நழுவி போயிடுச்சு. இப்ப நாலரை வருஷம் ஆச்சு, என்ன செஞ்சிருக்கிறாங்க? அவங்க அப்பா பேர்ல கொண்டு வந்து பல நூறு கோடி ரூபாயை கொண்டு வந்து போட்டு அதை மெயின்டைன் கூட பண்ணல. ஏதாவது மெயின்டெனன்ஸ் கரண்ட் பில்லு கூட நாங்க போராட்டம் பண்ணி தான் அப்புறம் கரண்ட் பில் கட்டினோம். இது எதுக்கு? இது வீம்புக்கு செத்தவன் கதையா இருக்குது இதெல்லாம். ஆகவே எதற்காக நான் சொல்கிறேன் என்றால் மக்களை பற்றி சிந்தனையே இல்லை. இப்ப இன்னைக்கு அவங்க எஸ்ஐஆருக்கு போராட்டம், மேகதாதுக்கு போராட்டம், இந்த மெட்ரோ ரயிலுன்னு நம்ம திருமங்கலத்திலிருந்து ஒத்த கடையில் அறிவிச்சாங்க. இப்ப சாயந்தரம் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, மெட்ரோ ரயிலை கொண்டு வருவதற்காக நான் பாரத பிரதமரை சந்திப்பதற்கு கூட தயார். ரொம்ப முக்கியம் இல்ல அது. இவருக்கு முன்னாடியே நம்முடைய எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் வேணும்னு சொல்லி அவர் கோயம்புத்தூருக்கு வரும்போதே நேர்ல மனுவை கொடுத்து அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்று இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இவருக்கு இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்காரு. எதிர்கட்சி தலைவர் கொண்டு போய் பிரதமர்கிட்ட நேரடியாகவே கொடுத்துட்டார் வரும்போது. ஏன் இவர் போய் சந்திப்பதற்கு தயார்னு அறிவிக்கிற ஒரு கோயம்புத்தூர்ல வந்தோன்னா நான் தாங்க முதலமைச்சர், நீங்க எப்படிங்க கோயம்புத்தூருக்கு வந்து நீங்க திருப்பி அனுப்பலாம், இருபது லட்சம் இருக்குங்க, தவற அனுப்பிச்சுட்டாங்க எங்க அதிகாரிகள் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்கலாம்ல. முதலமைச்சர் பிரதமர் தொடக்கூடாது, தனியா விட போறாங்க.
அதுக்கு ஒரு விளம்பரம் பாருங்க. இந்த முதலமைச்சர் எவ்வளவு நல்ல ஒரு பாக்குறேன்னு சொல்றாருங்க நம்ம மெட்ரோக்காக. ஏன்னா லூசு பயலெல்லாம் முதலமைச்சரே பிரதமரை வளர்ச்சிக்காக எப்ப வேணாலும் பார்க்கலாம். கோயம்புத்தூருக்கு தானே வந்தாரு அவருன்னு அந்தமானுக்கா வந்தாரு? நீங்க தமிழ்நாட்டுல தானே இருந்தீங்க. அன்னைக்கு தானே நீங்க பதினாலாம் தேதி வந்ததை அன்னைக்கு தானே வெளியிடுறீங்க. திட்ட அறிக்கை நீங்க தப்பா கொடுத்துட்டீங்க. இல்ல ஓட்டே எவ்வளவு இருக்குது நம்ம மதுரை மாவட்டத்துல பத்து தொகுதியில? ஒவ்வொரு தொகுதியிலும் இப்ப என் தொகுதியில திருமங்கலம் தொகுதியில ரெண்டே முக்கால் லட்சம் பேர் இருக்காங்க. இப்ப உங்க தொகுதியில எவ்வளவு பேர் இருக்காங்க? ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர் இருக்காங்க. பத்து தொகுதியில ரெண்டு லட்சமே வச்சுக்கிடுவோம். இதுவே இருபது லட்சம் வந்துருச்சுல. ஓட்டு இருக்கிறவங்களே இருபது லட்சம் வந்துருச்சு. நீங்க ரேஷன் கார்டு எடுத்து பாருங்க, ஏதோ ஒரு கணக்கு சொல்ல வேண்டாமா? இருபது லட்சம் இப்ப மக்கள் தொகை இல்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல மெட்ரோ ரயில் விதிமுறையின்படி திரும்பி வந்துருச்சுன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்றேன், இந்த அலங்காநல்லூர்ல மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி முதலமைச்சராக வருவார். மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை அம்மா அறிவித்த திட்டத்தை கொண்டு வருவார்.